இங்க அரளியில தாம்மா உள்ளக்க அந்த இந்த பூ வச்சு கட்டியிருக்காங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் சிவா. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்துட்டு கார்த்திகை ஒன்றாந்தேதி வந்து வேறு ஒரு வேலையாக வந்தோம் கா காரைக்குடிக்கு.
நல்லா இருக்குல்ல டிசைன் பார்க்க. ட்ரை பண்ணுவோம்.
அப்போ திடீர்னு குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு போகலான்னு பிளான் போட்டு திடீர்னு நாங்கள் எல்லோரும் வந்தோம். யோகா இல்லை, நாங்கள் மட்டும் வந்தோம், ஒரு பத்து பேர். அதுக்கப்புறம் குன்றக்குடி முருகனை தரிசனம் பண்ணிட்டு போனோம். நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு திருநூறில் வந்துட்டு அப்படியே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
இங்க அந்த அந்த யானை எல்லாமே நின்ற மாதிரி இருக்கு.
இந்த வீடியோவில் வந்துட்டு அந்த குன்றக்குடி முருகன் கோயிலை மட்டும் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகன் இருக்காரு வாங்க. இங்கெல்லாம் ரெண்டு போட்டோ எடுத்தோம், நல்லா இருக்கும் தெரியுமா போட்டோக்கு.
உட்காந்து எடுக்க போறப்ப எல்லாரும் எடு எடுப்போம்.
அதே அது மாதிரி என்னன்னு அவ்வளோ படி இதாக இருக்கும்.
ஏய் எப்ப முருகா ராகவேந்திரா பெரியம்மா தாண்டது பாத்தியா? எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்துட்டு
செல்ஃபி எடுக்கிறியா?
வாங்க.
தெரியுது தெரியுது எல்லாரும். பெரியம்மா வந்து நடக்க முடியாம நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. தெரியுங்களா? நடக்க முடியல, நடக்க முடியல.
பாத்தீங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எவ்வளோ ஹரோகரா.
தெப்பக்குளமா சங்கரி, அது ஃபுல்லா தெரியும் வியூ ஃபுல்லா தெரியுதா?
வாவ்,
ஃபுல்லா தெரியும். சூப்பரா இருக்கும் இந்த இடத்துல வியூ பாயிண்ட். நல்லா இருக்குல்ல?
எங்க ஒரு கொகை மாதிரி இருக்கு.
காரைக்குடி ஃபுல்லா தெரியும். இது ஃபுல்லா காரைக்குடி, காரைக்குடி அவுட்ரு. உட்காந்தாச்சு. திடீர்னு வந்திருக்கோம் எல்லாரும்.
தள்ளி போங்க, நான் தெரியணும்ல.
எல்லாரும் வந்தாச்சு சாமி கும்பிட்டு. பட்டைய பாத்தீங்களா? வருதுல வருதுல வருது. குரங்கு குரங்கு
வருது இந்த பிள்ளைதான்.
குரங்கு போயிருச்சு. இல்லைங்க, இருக்கிறேன் போட்டா.
எல்லாரும் கோயில் வந்தாச்சு.